வரலாறு திரும்ப திரும்ப நடக்காது. ஆனால் அது பெரும்பாலும் ஒரே மாதிரி இருக்கும். இது நம்ம அடிக்கடி கேட்கிற ஒரு வரி. நேற்றைய பழைய பிரச்சனைகள் ஏன் இன்னைக்கு வேற ஒரு வடிவத்துல திரும்பவும் வருதுன்னு விளக்கறதுக்கு இது ஒரு சௌகரியமான வழி. ஆனா அது வெறும் ஒரு ஒற்றுமை மட்டும் இல்லனா என்ன ஆகும்? அது ஒரு துல்லியமான ஒழுங்கான எதிரொலியா இருந்தா என்ன ஆகும்? கடந்த காலம் வெறும் ஒரு ஞாபகம் மட்டும் இல்லாம ஒரு ப்ளூ பிரிண்டா இருந்தா என்ன ஆகும்? இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்ற ஒரு வழிகாட்டுதலா இருந்தா என்ன ஆகும்? நாம ஒரு மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். தொழில்நுட்பம், கலாசாரம், அரசியல் எல்லாமே ஒரு ஓட்டத்துல இருக்கு. ஆனா சில சமயம் நாம இதுக்கு முன்னாடியும் இங்க இருந்திருக்கோம்னு சொல்ற ஒரு அதிர்ச்சி தரும் ஆதாரம் வெளியே வருது. அது கடந்த காலம் நம்ம பின்னாடி இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்குன்னு காட்டுது. இது கேலண்டர்கள், தற்செயல் நிகழ்வுகள் மற்றும் ஒரு குழப்பமான உலகத்துல ஒரு பேட்டர்னை கண்டுபிடிக்கணும்னு ஒரு மனிதனுக்கு இருக்கிற ஆழமான தேவையை பத்தின ஒரு கதை. அந்த அதிர்ச்சியான ஆதாரம் ஒரு கேலண்டர் தான். நாம இப்போ இருக்கிற வருஷத்தோட கேலண்டர் உலகளாவிய குழப்பமான ஒரு காலத்தோட கேலண்டரோட ஒரு சரியான அதே மாதிரியான கேப்புன்னு நான் சொன்னா, வாரத்துல இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடுமுறையும் எல்லாமே சரியா ஒத்து போகுது. இது ஒரு விசித்திரமான வேடிக்கையான தற்செயல் நிகழ்வு மாதிரி தெரியலாம், அந்த வரலாற்று வருஷத்துல என்ன நடந்துச்சுன்னு நீங்க பார்க்க ஆரம்பிக்கிற வரைக்கும். 1941 ஆழமான மாற்றங்கள் மற்றும் உலகளாவிய போராட்டங்களோட ஒரு வருஷம். ஒரு கண்டம் முழுசா போர்ல மூழ்கின ஒரு வருஷம். ஒரு தலைமுறைக்கே ஒரு திருப்பு முனையா இருந்த ஒரு வருஷம் அது. நம்ம விஷயங்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. சரி, 1941க்கு திரும்ப போவோம். அப்போ உலகம் நிலையா இல்ல, ஒரு புதுவிதமான போரின் விளிம்புல இருந்துச்சு. சோவியத் யூனியன் மேல நாஜிங்க செஞ்ச தாக்குதல் அந்த சண்டைய அடிப்படையில மாத்தி அமைச்சிச்சு. அப்புறம் அந்த வருஷ கடைசில பேர்ல் ஹார்பர் மேல நடந்த தாக்குதல் அமெரிக்காவை போர்ல இழுத்து வரலாற்றோட பாதைய என்றென்றும் மாத்திருச்சு.
அந்த பதட்டமான உணர்வு, ஒரு உலகம் விளிம்புல இருக்கிற ஒரு உணர்வு மற்றும் ஒரு ஆழமான உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை, இந்த ஒற்றுமைகள் கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. இப்போ இன்னைக்கு பத்தி என்ன? நம்ம 2025ல இருக்கிறப்போ அதே மாதிரி ஒரு ஆழமான உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை காத்துல இருக்கு. நாம பதட்டமான உணர்வு அதிகரிச்ச ஒரு உலகத்துல இருக்கோம். முக்கியமான சக்திகளுக்கு இடையில இருக்கிற போட்டி சர்வதேச நிலைத்தன்மை பத்தி புது புது கேள்விகளை உருவாக்குறதால உலக அரசியல் ஒரு ஓட்டத்துல இருக்குன்னு நாம பார்க்கிறோம். வர்த்தக பதட்டங்கள் அதிகரிச்சிட்டு இருக்கு. அப்புறம் உலகத்துல நிறைய இடத்துல ஆக்டிவான ராணுவ சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. இது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அதிகமா இருக்கிற ஒரு எண்ணிக்கை. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இது ஒரு அடையாளமா, இல்ல இதுக்கு ஏதாவது ஒரு லாஜிக்கான விளக்கம் இருக்கா? ஆனா கேலண்டர் அந்த புதிரோட ஒரே ஒரு பகுதி இல்ல. கேலண்டர்கள் ஒத்துப்போகாவிட்டாலும் சம்பவங்கள் ஒத்துப்போனா என்ன ஆகும்? சில வருஷம் பின்னாடி போய் 1918ல வந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ தொற்றுநோய் மற்றும் 2020ல வந்த கோவிட் தொற்றுநோய்க்கு இடையில இருக்கிற ஆச்சரியமான ஒற்றுமைகள் பாருங்க. இங்க வரலாறு வெறும் ஒற்றுமையா இல்லாம ஒரு நேரடி எதிரொலி மாதிரி உணர்த்தப்படுது. விவரங்கள் பயங்கரமா ஒரே மாதிரி இருக்கு. உலகமெங்கும் பரவின ஒரு புது வைரஸ், ஒரு தடுப்பூசிக்கு வேண்டி நடந்த ஒரு அவசரமான தேடல், அதோட முழு எல்லைக்கு தள்ளப்பட்ட ஒரு சுகாதார அமைப்பு மற்றும் மாஸ்க் போடுறது மற்றும் தனிமைப்படுத்துதல் போன்ற அடிப்படை சுகாதார நடவடிக்கைகளை பத்தின ஒரு பொது விவாதம். ரெண்டு காலகட்டங்கள்லையும் மக்கள் பொருளாதார முடக்கங்கள், வேலை இழப்பு மற்றும் சமூக நிலையற்ற தன்மையோட ஒரு பரந்த உணர்வுடனும் போராடினாங்க. அந்த ரெண்டு வருஷங்களோட கேலண்டர்கள்ல இருக்கிற தேதிகள் முழுசா வேற வேற. ஆனா மனிதனோட அனுபவம், பயம், விவாதங்கள் மற்றும் மீண்டு வரது, அந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான். அப்போ கேலண்டர் ஒத்து போகுது, ஆனா சம்பவங்கள் ஒத்து போகாத ஒரு சூழ்நிலை இருக்கு. மற்றும் சம்பவங்கள் கிட்டத்தட்ட சரியா ஒத்து போகுது, ஆனா கேலண்டர் ஒத்து போகாத இன்னொரு சூழ்நிலை இருக்கு. இங்க பொதுவான விஷயம் என்ன? அப்புறம் உண்மையா என்ன நடந்துட்டு இருக்கு? இது பிரபஞ்சத்துல இருந்து வர ஒரு சிக்னலா, இல்ல இது ஒரு சக்தி வாய்ந்த மாயையா? சரி, அந்த பயங்கரமான தற்செயல் நிகழ்வுகளை ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு கேலண்டர்களோட உண்மையான அறிவியல் பத்தி பார்ப்போம்.
உண்மை என்னன்னா, சில வருஷங்களோட கேலண்டர்கள் ஒன்னா இருக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ரகசியமான கணிப்பு இல்ல. இது நம்ம கேலண்டர் எப்படி வேலை செய்யுதோ அதோட ஒரு எதிர்பார்க்கப்பட்ட விளைவுதான். ஒரு சாதாரண வருஷத்துல 365 நாட்கள் இருக்கு. நீங்க அதை 7ஆல வகுத்தா உங்களுக்கு 52 வாரங்கள் கிடைக்கும். அப்புறம் ஒரு நாள் மீதியாகும். அதனால தான் ஒரு தேதி வழக்கமா ஒவ்வொரு வருஷமும் ஒரு நாள் முன்னாடி நகருது. நமக்கு ஒரு கூடுதல் நாளை சேர்க்கிற லீப் இயர்ஸ் இருக்கு. அப்புறம் காலப்போக்குல 365 மற்றும் 366 நாட்கள் இருக்கிற வருஷங்களோட இந்த சுழற்சிகள் கேலண்டர்களை ஒரு துல்லியமான பேட்டர்ன்ல திரும்பவும் வரிசைப்படுத்துது. அப்புறம் இது நீங்க நினைச்சதை விட ரொம்ப பொதுவானது. 2025 கேலண்டர் 1941ஓட மட்டும் ஒத்து போகல. அது 1958, 1969 மற்றும் 1986ஓடையும் ஒத்துப்போகுது. இது ஒரு வரலாற்று ரீதியா முக்கியமான வருஷத்தோட வரிசைப்படுத்தப்படுதுங்கிறது துரதிர்ஷ்டவசமா ஒரு தற்செயல் நிகழ்வு மட்டும்தான். கேலண்டருக்கு இரண்டாம் உலகப் போர் இல்ல உலக அரசியல் பதட்டங்கள் பத்தி தெரியாது. அது கணக்க பார்த்து தான் நடக்குது. அப்புறம் தெளிவா சொல்லணும்னா 1918 மற்றும் 2020 கேலண்டர்கள் முழுசா வேற வேற. கணக்கு சுத்தமா ஒத்துப்போல. சம்பவங்கள் ஏன் அவ்வளோ ஒற்றுமையா இருந்துச்சுங்கிறது கேலண்டரோட இல்ல, ஆனா வரலாற்றோட உண்மையான பாடங்களோட ஒரு சக்தி வாய்ந்த சான்றா இருக்கு. அப்போ இது வெறும் கணக்குனா நம்ம ஏன் அதை அவ்வளோ கவர்ச்சிகரமா நினைக்கிறோம்? பதில் நம்ம மூளை எப்படி இணைக்கப்பட்டிருக்குங்கிறதுல இருக்கு. இது அப்பாஃபெனியாங்கிற ஒரு நிகழ்வு. இது ரேண்டமான அல்லது அர்த்தமற்ற தரவுகள்ல அர்த்தமுள்ள பேட்டர்ன்களை கண்டுபிடிக்கிற மனிதனோட ஒரு இயல்பு. இதுதான் நம்மள மேகங்கள்ல முகங்களை பார்க்க, இல்ல ஒரு அதிர்ஷ்ட எண்ண நம்ப, இல்ல தினசரி விஷயங்கள்ல மறைஞ்சிருக்கிற செய்திகளை கண்டுபிடிக்க தூண்டுது. ஒரு நிச்சயமற்ற உலகத்துல நம்ம மூளை விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எளிமையான அழகான கதைக்காக ரொம்பவே தேடுது. வரலாற்றை கணிக்கிற ஒரு கேலண்டர் நமக்கு ஒரு சரியான ஆனா பொய்யான ஒரு கதையை கொடுக்குது. இது ஆறுதலா இருக்கு. ஏன்னா இது குழப்பத்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு திட்டம் அல்லது ஒரு வடிவமைப்பு இருக்குன்னு சொல்லுது. அப்புறம் சோசியல் மீடியா அதோட அல்காரிதம்களோட நாம நம்ப விரும்புறத இன்னும் நிறைய கொடுக்கறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது இந்த ட்ரெண்டுகளை அது உண்மையா இருக்கிறத விட பெருசாகவும் இன்னும் நிஜமாகவும் உணர வைக்குது. நாம இந்த பேட்டர்ன்களால ஈர்க்கப்படுறோம், ஏன்னா அவை நம்மால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு கட்டுப்பாட்டு உணர்வை கொடுக்குது. எதிர்காலம். நாளை என்ன நடக்கும்னு கடந்த காலத்தால நம்ம கிட்ட சொல்ல முடியாது. ஆனா அதை எப்படி கையாளணுங்கிறது பத்தி அது நமக்கு ஒரு விலை மதிப்பில்லாத வழிகாட்டுதலை கொடுக்க முடியும். எதிர்காலம் கேலண்டர்ல எழுதப்படல, அது நம்மனால இப்போ எழுதப்பட்டுட்டு இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம வரலாத்துல திரும்ப திரும்ப வர்ற ஒரு பேட்டர்னை பார்க்குறோமா, இல்ல இது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் மாயையா? கமெண்ட்ஸ்ல இந்த விவாதத்துல கலந்துக்கிடுங்க. நீங்க சுவாரஸ்யமான அறிவியல் விஷயங்கள் பத்தி இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்க விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய வீடியோக்களுக்காக பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. ஒரு லைக் மற்றும் ஷேரும் ரொம்ப உதவியா இருக்கும். பார்த்ததுக்கு நன்றி.